ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரினா பீச்சில் ஒரு பகுதியை சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி அதுக்கு ப்ளூ ஃப்ளாக் ஏரியாவாக மாற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்திருக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். அந்த ப்ளூ ஃப்ளாக் ஏரியா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. முதல்ல உள்ள நுழையும் போது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மூங்கில் அலங்கார வளைவு ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூங்கில மட்டுமே அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. உள்ளே நுழைஞ்சதுமே ரெண்டு பக்கமும் மரங்களெல்லாம் நட்டிருக்கிறாங்க. காலையில் 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் 2 ஷிஃப்டாக துப்புரவு பணியாளர்கள் வேலை பார்க்குறாங்க. ஆங்காங்கே விழக்கூடிய குப்பைகளை கூட உடனே அவங்க அதை கலெக்ட் பண்ணி அங்கேருந்து அப்புறப்படுத்துகிறாங்க. இந்த பீச் ஏரியா வந்து ஒரு லிட்டர் ஃப்ரீ ஒரு ஏரியாவாக இருக்குது. அது பார்க்கும்போதே தெரியுது. தூய்மை மிஷன் அப்படின்னு ஒரு நேம் செட்டப் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் உள்ளே நடந்து போனால் ஒரு தியான மேடை அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதிகாலை நேரத்தில் வாக்கிங் வர்றவங்க அங்கே உட்காந்து தியானம் செய்யும்படி அதை அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அந்த இடம். குழந்தைகள் விளையாடக்கூடிய ப்ளே ஏரியா வந்து மொத்தம் 4 இருக்குது. ஒவ்வொரு ஓரத்துலேயும் ஒன்று ஒன்று அப்படிங்கிற மாதிரி 4 இடத்துல வச்சுருக்கிறாங்க. 4 ப்ளே ஏரியாஸ் இருக்குது. அந்த மூங்கில் நிழற்கொடைகள் வந்து ஒரு 20 நிழற்கொடைகள் அந்த ஏரியாவில் அமைச்சிருக்கிறாங்க. அந்த நிழற்கொடைக்கு கீழே மூங்கில்ல செஞ்ச ரெண்டு ரெண்டு நாற்காலிகள் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹார்ட் வடிவில் செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு செட்டப்பு அது 2 இடத்துல வச்சுருக்கிறாங்க. நான் போன அன்னைக்கு அவ்வளோ பயங்கரமான காற்று, அந்த மணல் அதெல்லாம் அப்படியே காற்றுல அடிக்கிற மாதிரி ஒரு பெருங்காற்று. மேலே பாருங்கள் ஒரு மழை மேகம்.
அங்கே நின்றுட்டு இருந்த டைமில் பயங்கர காற்று அடித்த உடனே அங்கே பீச்சில் நின்றுட்டு அந்த கடல் தண்ணியில் கால் நினச்சிட்டு இருந்தவங்க எல்லோரும் அப்படியே ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு காற்றும் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு புழுதி பறக்கும்படியான ஒரு இது. வாட்ச் டவர் இருக்குது, அங்கே இருந்து கண்காணிச்சிட்டே இருக்கிறாங்க. அந்த ப்ளே ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் ஜிம்முன்னே சொல்லலாம். இப்போ அந்த பார்க்லலாம் வச்சுருக்கிறாங்க இல்லையா, ஒரு உடற்பயிற்சி செய்கிறதுக்கு உண்டான அந்த விஷயங்கள் அது எல்லாம் இங்கேயும் வச்சுருக்கிறாங்க. ஸோ வாக்கிங் போயிட்டு அப்படியே நீங்கள் அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு வரலாம். குழந்தைங்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமாக விளையாடுறாங்க பாருங்கள். இங்கேயும் உள்ளே வந்து டீ விற்கிறது, சுண்டல் விற்கிறது, இதெல்லாம் விற்றுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் அந்த வியாபாரிகள் அதிகமாக உள்ளே வருவாங்களா என்னங்கிறது தெரியலை. இல்லை உள்ளேயே ஸ்டால்ஸ் ஏதாவது வைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலை. கவர்மெண்ட்டே சில ஸ்டால்ஸ்லாம் வச்சாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இந்த திறந்து வச்ச சிப்பி போல் இந்த சீட்டு அரேஞ்ச்மெண்ட்டு, கடற்கரையில் இந்த மாதிரியான சீட்டிங், இந்த சிப்பி மாதிரி சீட்டிங் வச்சுருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல க்ரியேட்டிவாக யோசித்து வச்சுருக்கிறாங்க. மழையும் வந்துருச்சு. அதனால் பக்கத்தில் இருக்கிற அந்த நீச்சல் குளத்து அந்த ஓரத்தில் மக்கள் எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே தான் நானும் நின்றுட்டு இருந்தேன். மாற்றுத்திறனாளிகள் அந்த பீச்சுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாதையெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கான வீல் சேர்ஸ் எல்லாமே அங்கே வச்சுருக்கிறாங்க. கடற்கரை வரைக்கும் அந்த போய் கால் நனைக்கிற அந்த இடம் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. மாற்றுத்திறனாளி குழந்தைகள் விளையாடுவதற்குன்னு தனியாக ஒரு ப்ளே ஏரியா ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த 4 ப்ளே ஏரியாவில் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் விளையாடக்கூடிய இந்த ப்ளே ஏரியா. இந்த பீச் ஏரியா வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் தான் காரணம். அவங்களையும் thank பண்ணிட்டு வந்தேன். இந்த பீச் ஏரியாவுக்கு நீங்கள் முன்னாடியே போயிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த தூய்மை பணியாளர்களை வாழ்த்தணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.